பத்திரிகை சகோதரர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் கோவை மாநகர் மாவட்டத்தின் சார்பாக இந்த இறந்திருக்கக்கூடிய தீவிரவாதத்தினால் இறந்திருக்கக்கூடிய அந்த சகோதர சகோதரிகளுக்கு புஷ்பாஞ்சலி செய்யக்கூடிய இந்த தருணத்தை நாங்கள் வைத்திருக்கின்றோம். மிகுந்த வேதனைக்குரிய ஒரு விஷயம். ஏனென்று சொன்னால், தொடர்ந்து நம்முடைய பெருமைமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியிலே குறிப்பாக ஜம்மு காஷ்மீர் பகுதியிலே எங்கேயுமே தீவிரவாதம் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். பல்வேறு நாடுகளை சார்ந்த சுற்றுலா பயணிகள் குவிந்த வண்ணம் இருக்கின்றார்கள். அதை பொறுத்து கொள்ள முடியாத சில தீவிரவாத அமைப்புகள், குறிப்பாக பாகிஸ்தான் ஆதரவோடு இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகள் இதை உற்று நோக்கி இங்கே அமைதியாக இருக்கக்கூடாது, இந்தியா வளர்ந்த நாடாக மாறக்கூடாது, ஏதாவது குழப்பங்களை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கிலே இந்த தீவிரவாத செயல்களை செய்திருக்கின்றார். குறிப்பாக தென்னிந்தியாவை சேர்ந்த அங்கே சுற்றுலா பயணிகளும் கூட சென்றிருக்கின்றார்கள். அவர்களையும் கூட குறிவைத்து தாக்குதல் நடத்தி அதிலே பலியாகி இருக்கின்றார்கள். அதனால் அத்தனை பேர் தன்னுடைய ஆன்மாவும் சாந்தி அடைவதற்காக இன்றைக்கு பிரார்த்தனைக்காக நாங்கள் அத்தனை பேரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். நிச்சயமாக இறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒவ்வொரு நபர்களுக்கும் நூறு தலைகள் உருள வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த மக்களினுடைய கோரிக்கை. நிச்சயமாக சொல்லுகின்றோம். அபிநந்தன் எப்படி சிறைபிடிக்கப்பட்டு அந்த ஒரு நபருக்காக ஒட்டுமொத்த இராணுவமே உள்ளே இறங்கி தாக்குதல் நடத்தி அவரை மீட்டு கொண்டு வந்தார்களோ, அதே போல் அந்த ஒரு எதிர்பார்ப்பு மக்களிடத்தில் இருக்கு. நிச்சயமாக அது நடக்கும். தீவிரவாதத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் நிச்சயமாக ஒழிக்கின்ற வரை இந்த அரசு ஓயாது. தொடர்ந்து அதே போல் தமிழகத்திலேயும் கூட நாங்கள் தொடர்ந்து எச்சரிக்கை கொடுத்து வந்து கொண்டிருக்கின்றோம். பல்வேறு இடங்களிலே பங்களாதேஷை சார்ந்த நபர்கள் ஊடுருவி இருக்கின்றார்கள். குறிப்பாக திருப்பூர், கோவை மாவட்டங்களிலே பெரிய பெரிய நிறுவனங்களிலே பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். காவல்துறை மெத்தனமாக இருந்து கொண்டிருக்கின்றார். நிச்சயமாக தமிழக அரசு விழித்து கொள்ள வேண்டும். இதை ஒரு எச்சரிக்கையாக கூட பாரதிய ஜனதா கட்சியின் வாயிலாக வைக்க விரும்புகின்றோம். பல்வேறு விஷயங்களிலே திசை திருப்பி போய் கொண்டிருக்கின்ற அந்த அரசாங்கம் இந்த விஷயத்தில் கண்மூடி மௌனமாக இருக்கின்றார்கள். மிகப்பெரிய ஒரு சதி திட்டத்தோடு சில அமைப்புகள், தடை செய்யப்பட்ட அமைப்புகள் இங்கே இருக்கக்கூடிய சில இயக்கங்களோடு சேர்ந்து சதி திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இங்கே தமிழக அரசும் கூட உடனடியாக ஒரு எச்சரிக்கையும் கூட வைக்க விரும்புகின்றோம். விழித்து கொள்ளுங்கள்.